ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் 2 வாரமாக நான் velmaaral பூஜையோடைய வீடியோ போட்டுட்ருக்கேங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் புதுசாக வந்திருக்கீங்க. அது இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க. அந்த வீடியோக்கு நிறைய ஆதரவு கிடைச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் ஆதரவெல்லாம் எனக்கு கொடுங்க. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க. லாஸ்ட்டு 2 வாரமாக பார்த்தீங்கன்னா velmaaral poojai வந்து செஞ்சிட்ருக்காங்க. நான் வந்து தொடர்ந்து 6 நாள் பூஜை பண்ணலான்னு சொல்லி தாங்க ஆரம்பிச்சிருந்தேன். ஆனால் என்னால் தொடர்ந்து 6 நாள் பண்ண முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் velmaaral poojai பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. ஏன்னா velmaaral poojai பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுங்க. நான் வந்து வேலைக்கு போகிறதுனால என்னால் தொடர்ந்து அதை வந்து செய்ய முடியலைங்க. தொடர்ந்து எல்லா நாளும் செய்ய முடியல. ஒரு 6 நாள் செய்ய முடியாதனால நான் என்ன பண்ணேன், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ வந்து 2 வாரம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து மூணாவது வாரத்தில் மூணாவது வார பூஜையை வந்து செஞ்சிட்ருக்கேங்க. அன்றைக்கி காலையில் ஒரு 3:45க்கெல்லாம் எழுந்துட்டேங்க. எழுந்து குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயே விளக்கேற்றி முடிச்சுட்டு, அது இல்லாமல் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நான் பிரம்ம முகூர்த்த பூஜையுமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. தொடர்ந்து 21 நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேங்க. நல்லபடியாக ஆரம்பித்து ஒரு 5:10க்கெல்லாம் விளக்கேற்றிட்டேங்க பிரம்ம முகூர்த்த விளக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னென்னா இந்த குத்து விளக்கில் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நாள் இதுக்கு முன்னாடி நான் குத்து விளக்குலலாம் விளக்கேற்றுனது இல்லைங்க பிரம்ம முகூர்த்த டைமில். அதனால் என்ன பண்ணேன், இந்த டைமில் நம்ம குத்து விளக்கில் ஆரம்பிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து பார்த்திங்கன்னா 5 முகம் போட்டு அந்த குத்து விளக்கில் தாங்க அன்றைக்கி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி நெய்வேத்தியமும் வச்சுட்டேங்க. ஒரு 5:30க்கெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணியிருந்தாங்க. வேலுக்கும் முருகருக்கும் ஃபஸ்ட்டு தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். ஒரே ஒரு அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒரு 3 அபிஷேகம் 5 அபிஷேகம் பண்ணும்போது டைம் வந்து இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு பக்கமேவா ஆகுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரே ஒரு அபிஷேகம் மட்டும் பண்ணி முடிச்சிருந்தேங்க. ஒவ்வொருத்தர் இப்போ பார்த்திங்கன்னா 48 நாள் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு போவோம் இல்லைங்க, velmaaral poojai. அந்த டைமில் டெய்லியுமே அபிஷேகம் பண்ணணுமான்னு கேட்டால் டெய்லியும் அபிஷேகம் பண்ணணும்னு இல்லைங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறோம் பாருங்கள், ஃபஸ்ட் நாள் அன்னைக்கு மட்டும் நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு 5 அபிஷேகம் 7 அபிஷேகம் இந்த மாதிரி எத்தனை அபிஷேகம் உங்களால் பண்ண முடியுதோ அந்த அத்தனை அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு வந்து நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொருத்தர் செவ்வாய்க்கிழமான ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 6 நாள் 9 நாள் 21 நாள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கிற அன்னைக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. நான் என்னென்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் அபிஷேகம் பண்ணி தாங்க பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால ஒரு வாரம் ஒரு 7 நாள் தள்ளி போகிறதுனால நான் என்ன பண்ணுறேன், வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேங்க. அது இல்லாமல் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாரம் வாரம் பண்ண மாட்டேன். எப்போ முக்கியமானது கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி கந்த சஷ்டி, அது இல்லாமல் சஷ்டி விரதம் வரும் பாருங்கள் அன்னைக்கு, கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள், அது இல்லாமல் செவ்வாய்க்கிழமை அப்படியே ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா velmaaral poojai வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்ணுறதுனால நம்ம அபிஷேகம் பண்ணியே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிகிட்ருக்கேங்க. முருகருக்கு அழகாக அலங்காரம், சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேங்க. அதுக்கப்புறம் 6 தீபம் போட்டிருந்தேங்க. அன்றைக்கி எனக்கு வந்து வெத்தலை வந்து கிடைக்கவே இல்லை. போன வாரமும் கிடைக்கல, ஃபஸ்ட்டு வாரம் மட்டும்தான் கிடச்சிருந்துச்சு. திங்கக்கிழமை காலையில் சொன்னாதாங்க கிடைக்கிது, சாயங்காலத்துலலாம் எனக்கு கிடைக்கிறதில்ல. நான் சாயங்காலத்துல தான் கடைக்கு போகிறதுனால அந்த டைமில் வந்து எனக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே தீபம் மட்டும் ஏற்றிக்கிட்டேங்க, வெத்தலை தீபம் போட முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா velmaaral வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் பிரிண்ட் அவுட் எடுத்து தாங்க படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 வாரமும் velmaaral வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிண்ட் அவுட்டில் தாங்க படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், நான் வந்து velmaaral புக்கு வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஒரு புக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் தான் அதோட ரேட்டு. ஆனால் எனக்கு தெரியவே இல்லைங்க. ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா 5 புக்கு கொடுப்பாங்க போலக்குது. நான் என்ன நினச்சிட்டேன், ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கே 100 ரூபாய் நினச்சிட்டேன். ஆனால் எவ்வளோ இருந்தாலும் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டரும் போட்டுட்டேங்க. அதில் வந்து குவான்டிட்டி 2 இருந்திருக்குது, அது எனக்கு தெரியல. 200 ருபீஸ் வருது, என்னத்துக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி எவ்வளோ இருந்தாலும் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து திருப்பியும் கைக்கு வந்து ஒரு திங்கக்கிழமை நான் ஆர்டர் போட்டேன், எனக்கு வியாழக்கிழமெல்லாம் கிடச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா 10 புக்கு இருக்குதுங்க. ஒரு பேக்கில் 5 புக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேக் நான் ஆர்டர் போட்டுட்டுக்கிறேன். ஒவ்வொரு பேக்லேயும் 5 5 புக்கு, மொத்தம் 10 புக்கு வந்துடுச்சுங்க. எனக்கு தேவை ஒரே ஒரு புக்கு தான், ஆனால் 9 புக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்குது. நான் அது என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால இந்த velmaaral புக்கு வந்து நான் பூஜையில் வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லோருக்கும் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. இதை எப்படி நினைக்கிறேன்னா, முருகருடைய கட்டளையால் தான் நான் வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை கொடுத்துருக்கிறாரு, நீ இந்த மாதிரி 9 பேர் கொடு, உன்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவராக சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. அதனால நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஏன்னா நான் ஆர்டர் பண்ணது ஒரே ஒரு புக்கு தாங்க, எனக்கு தேவையானது ஒரே ஒரு புக்கு தான். ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா 10 புக்கு வந்துருச்சுங்க. மீதி 9 புக்கை நீ யாருக்காச்சும் கொடு, உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு, உன்னால் முடிஞ்சவங்களுக்கு கொடு அப்படின்ற மாதிரி. அதுலேருந்து எனக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குமா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலைங்க மொத்தத்தில். ஆனால் நான் ஆர்டர் போட்டது ஒரு புக்கு, எனக்கு வந்து கிடச்சிது 10 புக்கு வந்துருந்துச்சுங்க. இந்த புக்கெல்லாம் யாருக்கு கொடுக்குறேன், எப்போ கொடுக்குறேன் அப்படின்றத டீட்டெயிலை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் வர velmaaral poojai வீடியோவில் நான் சொல்கிறேங்க, டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் வந்து இப்போ 3வது வாரமாக velmaaral poojai வந்து செஞ்சிட்ருக்கேங்க. இந்த ஒவ்வொரு வாரமும் நான் நினச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒன்று யோசித்து வச்சுருப்பேன் முந்தின நாளே, இந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் இந்த பூஜையை அப்படின்னு சொல்லிட்டு, அலங்காரங்கள் எல்லாம் இந்த மாதிரி பண்ணணும், இந்த விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து வச்சுருப்போம். ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக வருங்க. என்னென்னா ஒரு சில பொருட்கள் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. என்னென்னா இருக்கிறத வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வருங்க. ரொம்ப பார்க்கவே அவ்வளோ மங்களகரமாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. அதை பார்த்துட்டே இருக்கணும் போல் தோணும். நான் ஏற்றி வச்சிருக்கிற விளக்க பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த 6 விளக்குமே பார்க்கும்போது அந்த ஒளி வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டில் பட்டு அந்த தட்டில் அந்த ஒளி படுற இடம் மட்டும் ஒரு மாதிரி பிரைட்டாக லைட் எரியிற மாதிரி அந்த இடத்துல மட்டும் தெரியுது பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. மனசுக்கு நிறைவாக திருப்தியாக இருந்துச்சுங்க. இந்த 3 வார பூஜையுமே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஒவ்வொருத்தருக்கு டவுட் வந்திருக்கும். ஏன்னா வேல்மாறல் புக்கும் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிற அந்த படியும் எழுதி காட்டியிருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 20 முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்ற அந்த படியை வந்து நம்ம பாராயணம் பண்ணணுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பூவை எடுத்து போட்டுட்டு நம்ம எண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால் நான் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டேன் 20 முறை. அதை வந்து பார்த்துட்டு நம்ம பாராயணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.